Tenth standard மேத்ஸில் மூணாவது பாடம் இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி எட்டு பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். தீர்க்க ஒன்று பை ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை நாலு ஒய் மைனஸ் ஒன்று பை மூணு இஜெட் ஈக்குவல் டு ஒன்று பை நாலு, ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை மூணு ஒய், ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று பை அஞ்சு ஒய் மைனஸ் நாலு பை இஜெட் ஈக்குவல் டு ரெண்டு ரெண்டு பை பதினஞ்சு. இங்கே மூணு சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதை தீர்த்து எஸ் ஒய் இஜெட்டோட மதிப்புகளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிப்போமா? தீர்வு. இப்போது நம்ம ஒன்று பார்க்கணும். எக்ஸ் ஒய் இஜெட் எல்லாமே பகுதியில் தான் இருக்குது. பகுதியில் இருந்தால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சரியா? அதை நம்ம வேற ஒரு மாதிரியாக மாற்றிக்கணும். சரியா? ஒன்று by X equal to P, ஒன்று by Y equal to Q, ஒன்று by Z equal to R அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரியாப்பா? இப்போது இங்கே ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக பின்னு எடுத்துக்கணும். அப்போ பி பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ஒய்க்கு பதிலாக க்யூன்னு எடுத்துக்கிறோம். அப்போ க்யூ பை நாலு மைனஸ் ஒன்று பை இஜெட்டுக்கு பதிலாக ஆர்னு எடுத்துக்கிறோம். ஆர் பை மூணு சீக்குவல் டு ஒன்று பை நாலு. இப்போது பகுதியில் பார்க்குறீங்க ரெண்டு நாலு மூணு, மூணுக்கும் மீச்சிமாக எடுத்தீங்கன்னா பன்னெண்டுன்னு கிடைக்கும். சரியா? அப்போ இருபுறமும் பனிரெண்டால் பெருக்க, ரெண்டு பக்கமுமே பன்னெண்டால் பெருக்கணும். அப்போ என்னப்பா கிடைக்கும்? பன்னெண்டு பி பை ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டு கியூ பை நாலு மைனஸ் பன்னெண்டு ஆர் பை மூணு சீக்குவல் டு பன்னெண்டு பை நாலு. இப்போ அடித்து கொடுத்தீங்கன்னா ஓரெண்டா ரெண்டு, ஆறுண்டா பன்னெண்டு, ஒரு நாங்க நான்கு முன்னாங்க பன்னெண்டு, ஒரு மூணு மூணு நாமூணா பன்னெண்டு, ஒரு நாங்க நான்கு முன்னாங்க பன்னெண்டு. அப்போ என்ன கிடைக்கும்னா ஆறு பி ப்ளஸ் மூணு கியூ மைனஸ் நாலு ஆர் சீக்குவல் டு மூணு. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கணும். சரியா? அடுத்தது ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை மூணு ஒய்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்னென்னு எடுத்துக்கிடுவோம்? பின்னு எடுத்துக்கிடுவோம். பி is equal to ஒன்று பை ஒய்க்கு பதிலாக க்யூன்னு எடுத்துக்கிடுவோம். க்யூ பை மூணுன்னு கிடைக்கும். சரியா? P is equal to Q by மூணு. இப்போது வகுத்தலில் இருக்க மூணு ஆப்போசிட் சைடுக்கு வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும். அப்போ மூணு பி is equal to க்யூன்னு கிடைக்கும். இதை சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கணும். சரியாப்பா? இதை மாற்றி எழுதலாம். கியூ is equal to மூணு பின்னு எழுதலாம். சரியா?
அடுத்த சமன்பாட்டில் ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக பின்னு எடுத்துக்கணும். மைனஸ் ஒன்று பை ஒய்க்கு பதிலாக க்யூன்னு எடுத்துக்கணும் பை அஞ்சு மைனஸ் நாலு அப்படியே எழுதிடணும். ஒன்று பை இஜெட்டுக்கு பதிலாக ஆறுன்னு எழுதிக்கணும். சரியா? நாலு ஆறுன்னு இருக்கும். சீக்குவல் டு இது கலப்பு பின்னமாக இருக்குது, இதை தகா பின்னமாக மாற்றணும். ரெண்டு பதினஞ்சு முப்பது, முப்பது ப்ளஸ் ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு பை பதினஞ்சு அப்படின்னு கிடைக்கும். சரியாப்பா? இங்கே எழுதியிருக்காங்களாம் பாப்பமா. பி மைனஸ் கியூ பை அஞ்சு ப்ளஸ் நாலு ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு பை பதினஞ்சு. இங்கே வகுத்தல்ல இருக்கிற பதினஞ்சு ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும். அப்போ என்ன செய்யணும்? ப்ராக்கெட் போட்டு இங்கே பதினஞ்சுன்னு போடணும். அப்போ இந்த பதினஞ்சால் ப்ராக்கெட்குள்ளே உள்ள எல்லா உறுப்புகளையும் பெருக்கணும். பெருக்கோமா? பதினஞ்சு பி மைனஸ் பதினஞ்சு கியூ பை அஞ்சு ப்ளஸ் நாலு பதினஞ்சு அறுபது, அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. இப்போது அஞ்சால் அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு. பதினஞ்சு பி மைனஸ் மூணு கியூ ப்ளஸ் அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. இதை சமன்பாடு மூணுன்னு எடுத்துக்கணும். சரியா? சமன்பாடு ரெண்டு என்னப்பா கொடுத்துருக்காங்க? மூணு பி சீக்குவல் டு கியூ. அப்படின்னா கியூ சீக்குவல் டு மூணு பி. இந்த கியூ சீக்குவல் டு மூணு பிங்கிறத சமன்பாடு ஒன்றில் பிரதியிடணும். அப்படின்னா சமன்பாடு ரெண்டை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. சமன்பாடு ஒன்று என்னப்பா? ஆறு பி ப்ளஸ் மூணு கியூ மைனஸ் நாலு ஆர் சீக்குவல் டு மூணு. இப்போ கியூவோட மதிப்பை பிரதியிடணும். சரியா? ஆறு பி ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு பி மைனஸ் நாலு ஆர் சீக்குவல் டு மூணு. ஆறு பி அப்படியே எழுதிக்கிறீங்க. ப்ளஸ் மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, ஒம்பது பி மைனஸ் நாலு ஆர் சீக்குவல் டு மூணு. ஆறு பி ப்ளஸ் ஒம்பது பி கூட்டினீங்கன்னா பதினஞ்சு பி கிடைக்கும். பதினஞ்சு பி மைனஸ் நாலு ஆர் சீக்குவல் டு மூணு. இதை சமன்பாடு நாலுன்னு எடுத்துக்கணும். சரியா? இப்போ சமன்பாடு ரெண்டை சமன்பாடு மூணில் பிரதியிடணும். சரியா? சமன்பாடு மூணு என்னப்பா? பதினஞ்சு பி மைனஸ் மூணு கியூ ப்ளஸ் அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. சமன்பாடு ரெண்டு என்ன கொடுத்துருந்தாங்க? கியூ சீக்குவல் டு மூணு பின்னு இருந்தது. அப்போ அதை பிரதியிடணும். பதினஞ்சு பி அப்படியே எழுதிக்கணும், மைனஸ் மூணு அப்படியே எழுதிக்கணும், கியூக்கு பதிலாக மூணு பின்னு எழுதிக்கணும். சரியா? ப்ளஸ் அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு.
இப்போ பதினஞ்சு பியை அப்படியே எழுதிக்கிறோம். மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, ஒம்பது பி ப்ளஸ் அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. பதினஞ்சு பியிலேருந்து ஒம்பது பி போயிடுச்சுன்னா ஆறு பி கிடைக்கும். சரியா? ஆறு பி ப்ளஸ் அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. இதை சமன்பாடு அஞ்சுன்னு எடுத்துக்கணும். சரியா? சமன்பாடு நாலு சமன்பாடு அஞ்சுலேருந்து எதை நீக்கணும்னா ஆறை நீக்கணும். சமன்பாடு நாலில் நாலு ஆறுன்னு இருக்குது, சமன்பாடு அஞ்சில் அறுபது ஆறுன்னு இருக்குது. சரியா? அப்படின்னா இந்த சமன்பாடை எதால் பெருக்கணும்னா அறுபது ஆறு கிடைக்கும்னா பதினஞ்சால் பெருக்கணும்னா அறுபது ஆறு கிடைக்கும். அப்போ இந்த சமன்பாடு ஃபுல்லாத்தையும் பதினஞ்சால் பெருக்கணும். சரியாப்பா? சமன்பாடு நாலு இன்ட்டு பதினஞ்சு, பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி பி கிடைக்கும். மைனஸ் பதினஞ்சு நாலு அறுபது, அறுபது ஆர் சீக்குவல் டு பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. சரியா? சமன்பாடு அஞ்சு அப்படியே எழுதிக்கணும். ஆறு பி ப்ளஸ் அறுபது ஆர் சீக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. இப்போது மைனஸ் அறுபது ஆறும் ப்ளஸ் அறுபது ஆறும் கேன்சல் ஆயிரும். மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே கூட்டி போட்டுடணும். இரநூத்தி இருபத்தஞ்சி பியோட ஆறு பி சேர்ந்துச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி ஒரு பி கிடைக்கும். சீக்குவல் டு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டுனா எழுபத்தி ஏழு கிடைக்கும். சரியா? அப்போ இரநூத்தி முப்பத்தொன்று பி சீக்குவல் டு எழுபத்தி ஏழு. இப்போ நமக்கு பி மட்டும்தான் தேவை. பெருக்கல்ல இருக்கிற இரநூத்தி முப்பத்தி ஒன்று ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா வகுத்தல்ல மாறிடும். பி சீக்குவல் டு எழுபத்தி ஏழு பை இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இப்போது நம்ம பதினொன்னால் அடிக்கலாம். சரியா? ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. இங்கே கீழே ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மிச்சம் ஒன்று இருக்கும் பதினொன்று, ஒரு பதினொன்று பதினொன்று. இப்போ ஏழு பை இருபத்தொன்னுன்னு இருக்குது. இப்போ ஏழால் அடிக்கலாம். ஒரே ஏழு மூவேல இருபத்தொன்று, ஒன்று பை மூணு. சரியா? பியோட மதிப்பு ஒன்று பை மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? பி ஈக்குவல் டு ஒன்று பை மூணு என்பதை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட. சமன்பாடு ரெண்டு என்னப்பா கொடுத்துருக்காங்க? மூணு பி ஈக்குவல் டு கியூ அப்படி தானே இருக்கு. அப்போ மூணு பி ஈக்குவல் டு கியூ, மூணு இன்ட்டு ஒன்று பை மூணு ஈக்குவல் டு கியூ. இப்போது அடிச்சு கொடுக்கலாம். ஒரு மூணு மூணு ஒரு மூணு மூணு. அப்போ ஒன்று ஈக்குவல் டு கியூ. அப்போ கியூ ஈக்குவல் டு ஒன்று. இப்போது பி ஈக்குவல் டு ஒன்று பை மூணு என்பதை சமன்பாடு நாலில் பிரதியிட. சமன்பாடு நாலு என்னப்பா? பதினஞ்சு பி மைனஸ் நாலு ஆர் ஈக்குவல் டு மூணு. பதினஞ்சு இன்ட்டு ஒன்று பை மூணு மைனஸ் நாலு ஆர் ஈக்குவல் டு மூணு. இப்போ அடிச்சு கொடுக்கலாம். ஒரு மூணு மூணு ஐ மூணா பதினஞ்சு, அஞ்சு மைனஸ் நாலு ஆர் ஈக்குவல் டு மூணு.
ப்ளஸ் அஞ்சு ஆப்போசிட் சைடு வந்துச்சுன்னா மைனஸ் அஞ்சுன்னு மாறிடும். மைனஸ் நாலு ஆர் ஈக்குவல் டு மூணு மைனஸ் அஞ்சு. மைனஸ் நாலு ஆர் ஈக்குவல் டு மூணு மைனஸ் அஞ்சுனா அஞ்சு தான் பெருசு. அஞ்சுலேருந்து மூணை கழிச்சு மைனஸ் குறியீடை போட்டுறணும். சரியா? மைனஸ் நாலு ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு. நமக்கு ஆர் மட்டும்தான் தேவை. பெருக்கல்ல இருக்க மைனஸ் நாலு ஆப்போசிட் சைடுக்கு வந்துச்சுன்னா வகுத்தல்ல மாறிடும். சரியா? ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு பை மைனஸ் நாலு. ஃபஸ்ட்டு மைனஸையும் மைனஸையும் கேன்சல் பண்ணிடணும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. ஆர் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. நம்ம பியோட மதிப்பு, கியூவோட மதிப்பு, ஆரோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? பி ஈக்குவல் டு ஒன்று பை மூணு, கியூ ஈக்குவல் டு ஒன்று, ஆர் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. ஆனால் நமக்கு எக்ஸ் மதிப்பு, ஒய் மதிப்பு, இஜெட் மதிப்பு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன்று பை எக்ஸை பின்னு எடுத்துக்கிட்டோம். சரியா? அப்போ ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு பியோட மதிப்பு என்னப்பா? ஒன்று பை மூணு. இப்போது வகுத்தல்ல இருக்க எக்ஸை ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா பெருக்கல்ல மாறுது. ஒன்று இன்ட்டு எக்ஸ் எக்ஸு தான். இங்கே வகுத்தல்ல இருக்கிற மூணு ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். ஒன்று இன்ட்டு மூணு மூணு தான். சரியா? மூணு ஈக்குவல் டு எக்ஸு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒன்று by Y equal to Q. கியூவோட மதிப்பு என்னப்பா? ஒன்று. அப்போ ஒன்று பை ஒய் ஈக்குவல் டு ஒன்று. வகுத்தல்ல இருக்க ஒய்யே ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும். சரியா? ஒன்று ஈக்குவல் டு ஒன்று இன்ட்டு ஒய் ஒய் தான். சரியா? ஒன்று ஈக்குவல் டு ஒய். இதை மாற்றி எழுதலாம். ஒய் ஈக்குவல் டு ஒன்று. ஒய்யோட மதிப்பையும் கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கடுத்து இஜெட்டோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஒன்று by Z equal to R. சரியா? இப்போது ஒன்று பை இஜெட் ஈக்குவல் டு ஆரோட மதிப்பு ஒன்று பை ரெண்டு. அதை பிரதியிடணும். ஒன்று பை இஜெட் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. இப்போது வகுத்தல்ல இருக்கிற இஜெட்டு ஆப்போசிட் சைடு போச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும். ஒன்று இன்ட்டு இஜெட் இஜெட். சரியா? அதே மாதிரி இங்கே வகுத்தல்ல இருக்கிற ரெண்டு ஆப்போசிட் சைடு போச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. இப்போ ரெண்டு ஈக்குவல் டு இஜெட்டுன்னு கிடைக்கிது. அதை மாற்றி எழுதணும்னா இஜெட் ஈக்குவல் டு ரெண்டு. நம்ம எக்ஸ் ஒய் இஜெட்டோட மதிப்புகளையும் கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் ஈக்குவல் டு மூணு, ஒய் ஈக்குவல் டு ஒன்று, இஜெட் ஈக்குவல் டு ரெண்டு. தேர்ஃபோர் தீர்வுகள் எக்ஸ் ஈக்குவல் டு மூணு, ஒய் ஈக்குவல் டு ஒன்று, இஜெட் ஈக்குவல் டு ரெண்டு. கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.